வணக்கம் நண்பர்களே. தற்போது 10வது படித்துவிட்டு மேற்படிப்பு படிப்பு படிக்க விரும்பும் மாணவ மாணவிகளுக்கு தமிழ் பாடப்பிரிவில் வாய்ப்புகள் இல்லாத சூழலே அரசு பள்ளியில் நிலவுகிறது. எனது மகள் அசோக் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10வது முடித்திருக்கிறாள். அவள் மேற்கொண்டு அங்கே +1 தமிழ் பாடப்பிரிவில் சேர்க்க வேண்டும். உதாரணமாக வரலாறு, புவியியல், பொருளாதாரம், அரசியல் அறிவியல் போன்ற பாடப்பிரிவை விரும்பி எடுக்கும் பொழுது அங்கு ஆங்கில பாடமுறை தான் இருக்கின்றது, தமிழ் இல்லை. அவர்கள் வேறு ஒன்று சொல்கிறார்கள், தமிழில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜூ இருக்குது, அதை எடுத்துருங்க, பயோ கெமிஸ்ட்ரி எடுத்துருங்க அப்படின்றாங்க. அப்போ மாணவியால் அதை படிக்க சிரமப்படுகிறார், விரும்பிய பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்க முடியல. சரி, அங்கே தான் சூழல்னா மேற்கு சைதாப்பேட்டை சென்னை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வரலாறு, புவியியல், பொருளாதாரம், அரசியல் அறிவியல் தமிழில் இருக்கின்றது. ஆனால் இயற்பியல், வேதியியல் போன்ற பாடப்பிரிவுகள் தமிழ் இல்லை. அவர்கள் தமிழில் படித்தா இதை மட்டும்தான் படிக்கணும், இது ஆங்கிலத்தில் படித்தாகணும், முழுக்க ஆங்கிலத்தில் படித்தாகணும். அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு தமிழில் வந்து தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு 20% இடஒதுக்கீடு என்பது கொள்கை முடிவாக இருக்கின்றது. வேலைவாய்ப்பில் 20% இடஒதுக்கீடு என்பது கொள்கை முடிவு. ஆனால் அந்த கொள்கை முடிவை அமுல்படுத்துவதற்கு இடையூறாக தமிழகம் முழுக்க இது போன்ற சூழ்நிலை நிலவுவது என்று தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு பள்ளியில் +1 சேர வேண்டும் என்றால் தமிழ் பாடப்பிரிவு இல்லை, திணிக்கப்பட்ட வேறு ஒரு பாடப்பிரிவு தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த நிலையை மாற வேண்டும் என்றால் அரசாங்கம் இதை ஒரு முக்கியமான பிரச்சனையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் பொறியியல் படிப்பு தமிழ் வழியில் இல்லை, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி தமிழ் வழியில் இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி சேர வேண்டும் என்றால் அவளால் நிச்சயம் சேர முடியாது. இங்கே ஆங்கில பிரிவு இருக்குது, அங்கே தமிழில் வந்து சேர முடியாது. தமிழில் வந்து மாணவர்கள் சேரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை குறைக்க பல்வேறு நேரங்களில் விமர்சனங்கள் வந்தது. அப்புறம் அரசு அதை வாபஸ் பெற்றுக்கொண்டது. அப்போ மாணவ மாணவியர் தமிழ் பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்க அரசு பள்ளிகளில் அனைத்து பிரிவுகளிலும் தமிழ் பாடப்பிரிவை கொண்டு வர வேண்டும் என்று கூறி என் கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி.